வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களை அதிரடியாக நீக்கியுள்ளார். தற்பொழுது இதை பற்றியான தகவல்கள் இணையதளங்களில் வெளியாகி மிகப்பெரிய ஒரு வைரலான செய்தியாக மாறியிருக்கிறது. இது உண்மையான தகவலா என்பதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ளத் தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் நடந்து முடிந்த மக்களவை தேர்தலை முடிந்ததற்கு பிறகு அதிமுகவில் பல குழப்பங்களும் நீடித்து வருகிறது. மேலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பாஜக நடத்திய கூட்டணியில் வேண்டாம் என்று கூறிய பிறகு ஒட்டுமொத்தமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக இனி பாஜகவுடன் கூட்டணி வைக்காது என்றும் கூறியிருந்தார். மேலும் கூட்டணி முறிந்ததற்கு பிறகு பிரபல எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக மிக பிரம்மாண்டமான கூட்டணியை அமைக்கும் என்றும் எதிர்பார்த்தார். ஆனால் கடைசி நேரத்தில் எந்த ஒரு கட்சிகளும் கூட்டணிக்கு வராத நிலையில் கடைசியாக தேமுதிகவுடன் கூட்டணிக்கு சம்மதம் தெரிவித்து 5 தொகுதிகளும் கொடுத்தார். இந்த சூழ்நிலையில்தான் நாடாளுமன்ற தேர்தலும் முடிவடைந்துவிட்டது. ஜூன் 4ஆம் தேதி முடிவுகள் வெளியாகும் என்றும் கூறப்படுகிறது. தற்பொழுது அதிமுகவின் மிக முக்கியமான முன்னாள் அமைச்சராக இருக்கின்ற செல்லூர் ராஜூ அவர்கள் ராகுல் காந்தி அவர்களை பெருமையாக பேசி அவரது இணையதளத்தில் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள வீடியோ இணையதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதை பற்றி அதிமுகவின் சில முக்கியமான நிர்வாகிகளும் கேள்விகளை எழுப்பியுள்ளனர். பிரபல பத்திரிகைகளும் அவரிடம் கேள்விகளை எழுப்பியுள்ளனர். இதற்கு அவர் பதிலளித்தது, அதிமுக மிக எளிமையாக இருக்கக்கூடிய தலைவர்களை என்றைக்குமே வரவேற்பை ஏற்படுத்தும் என்றும் அவர் தெள்ளத் தெளிவாக கூறியுள்ளார். இதனால் அதிமுக மறைமுகமாக காங்கிரசுக்கு ஆதரவுகளை தெரிவிக்கிறதா என்றும் தற்பொழுது மிகப்பெரிய அளவில் பேசும்பொருளாக மாறியிருக்கிறது. இதை பற்றி பார்க்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறைமுகமாக காங்கிரசுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரா என்பதை செல்லூர் ராஜூ அவர்கள் வெட்டுவெளியில் போட்டுடைத்து விட்டாரா என்றும் தற்பொழுது செய்திகள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பக்கம் திரும்பியுள்ளது. இதற்கு விளக்கம் அளிப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செல்லூர் ராஜூ அவர்களை ஆலோசனைக்காக அழைத்திருக்கிறார். மேலும் இவர் கூறியது அவரது தனிப்பட்ட கருத்து என்று அவர் தெரிவிக்குமாறு செல்லூர் ராஜூ அவர்களை கூறியிருக்கிறார். இந்த நிலையில்தான் செல்லூர் ராஜூ அவர்கள் இது போன்ற செய்திகளை அதிமுக சார்பாக வெளியிடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் மீண்டும் இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்தால் அவர் அதிமுகவிலிருந்தும் நீக்கப்படுவார் என்றும் கூறியுள்ளார்.